இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்று தடைகளை உடைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். குடும்பத்திலே பார்க்கிறோம் எத்தனை தடைகள், படிப்பிற்காக, வேலைக்காக, திருமணத்திற்காக, குழந்தைக்காக, வீடு கட்ட, கடன் பிரச்சனை, நாள்தோறும் எத்தனையோ விதமான. விடுதலை பயணம் முப்பத்தி மூணு பதிமூணிலே வாசிக்கிறோம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். யோசுவா ஒன்னு பதினஞ்சிலே பார்க்கிறோம், நீ உயிரோடு இருக்க நாட்கள்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. எசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்திலே வாசிக்கிறோம், நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எப்படிப்பட்ட வார்த்தையை நமக்காக கொடுக்கிறார். வலிமை மிகுந்த வார்த்தைகள், ஆவியும் ஜீவன் உள்ள வார்த்தைகள். வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் என் வார்த்தைகள் அழியாது சொன்ன தேவன் அவர் அப்படிப்பட்ட வார்த்தையை கொடுக்கிறார். என்னவென்றால், நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆண்டவர் உனக்காக வழிகாட்டுகிறார். ஆண்டவர் உனக்காக யுத்தம் செய்கிறார். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த தடையும் நீக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். இதை பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையிலே எப்படி தடைகளை நாம் சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணுகிறோம். ஒருவேளை ஆண்டவருடைய பாதத்திலிருந்து அதற்காக ஜெபிக்கிறோமா, இல்லை ஆண்டவருடைய ஆண்டவருடைய காரியங்களை மறந்துவிட்டு நம்முடைய சுய பலத்தினால் இந்த காரியத்தை செய்கிறோமா என்று சிந்திப்பது பார்க்கும்போது அநேக சகோதர சகோதரிகள் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு எல்லாம் தெரியும், என்னாலே முடியும், நான் படித்திருக்கிறேன், நான் சொன்ன நினைத்தால் நடக்கும் என்று அவர்கள் அறிவினால் சில தடைகளை நீக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அநேக நேரங்களிலே தோல்வியாக தான் முடிகிறது. ஆனா வேதம் சொல்கிறது, ஆண்டவர் எல்லா தடைகளையும் நீக்குகிறவர், எல்லா பிரச்சனைகளையும் பிரச்சனைகளையும் நீக்குகிறவர். அவர் அற்புதத்தின் தேவன், அவர் அடையாளத்தின் தேவனாக நம்மளுடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கு பார்க்கும்போது எத்தனையோ ஆண்டுகள் அந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமைத்தனமாக இருக்கிறார்கள். வேதம் சொல்கிறது, நானூத்தி முப்பது ஆண்டுகள் அவர்கள் எகிப்திலே அடிமைத்தனத்திலே இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சரியான வேலை இல்லை, மிகப்பெரிய கட்டடம் கட்ட வேண்டும், செங்கற்கள் சுட வேண்டும், அடிமையாக வேலை பார்ப்பது, கொடுமைப்படுத்தினார்கள், அடிப்பார்கள், சித்திரவதை செய்தார்கள்.
ஆனால் அவர்கள் ஒரு அற்புதத்திற்காக, ஒரு அடையாளத்திற்காக காத்திருக்கின்றார்கள். நமது வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுமா, ஒரு விடியல் உண்டாகுமா என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு கொண்டுதான் இருந்தார்கள். விடுதலை பயணம் ரெண்டு இருபத்தி ரெண்டிலே பார்க்கிறோம். பார்வோன் ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். பிறக்கும் ஆண் குழந்தை எல்லாவற்றையும் கொன்று விடுங்கள், குழந்தைகளை நைல் நதியிலே போட்டு விடுங்கள், மருத்துவச்சிகளுக்கும் பிள்ளைகளை கொன்று விடுங்கள் என்று ஆணையிடுகிறான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட மோசே பாதுகாப்பாக வளர்க்கப்படுகிறார். ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு தடையை நீக்குகிறார் என்றால், பழைய ஏற்பாட்டிலே அந்த எகிப்தில் உள்ள மக்கள் அந்த பார்வோன் இருக்கிற அந்த எல்லையை கடந்து வெளியே வருகிறார்கள். பாருங்க, பத்து வாதைகளை அனுப்புகிறார். முதல் வாதைகளை அனுப்பும் போது மனம் மாறவில்லை. மோசே பார்வோனிடம் கேட்கிறான், எங்கள் கடவுளை நாங்கள் ஆராதிக்க வேண்டும், எங்களை விட்டுவிடு. ஆனால் பார்வோன் திமிராக பதில் சொல்கிறார், உங்கள் கடவுள் யார் என்று கேட்கிறார். மோசே மறுபடியும் மறுபடியும் வாதைகளை அனுப்பி அங்கு ஏற்படுத்தும் போது அந்த பார்வோனுக்கு ஒரு சூழ்நிலை மனம் இறங்கவில்லை. ஆனால் கடைசியாக பார்க்கும்போது அந்த பார்வோன் என்ன செய்கிறான்? அந்த இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியேற்றுகிறான். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு தடையை ஆண்டவர் நீக்குகிறார். நாம் ஒரு சில நேரம் ஒரு வருடம் இரண்டு வருடம் தடைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் வாழலாம், துன்பத்திலே வாழலாம், குடும்பத்திலே பல்வேறு இடங்களிலே இருக்கலாம். ஆனால் இவர்கள் நானூத்தி முப்பது ஆண்டுகள் அந்த தடைகளுக்கு தடைகளோடு வாழ்ந்தாலும் அவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டுதான் இருந்தார்கள். நம்மளுடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், எப்படி ஜெபிக்க வேண்டும்? இதை பார்க்கும் பொழுது நாம் ஜெபிக்கிற காரியம் கண்டிப்பாக நடைபெறும். இந்த சூழ்நிலையிலே அவர்கள் பத்து வாதைகளை அனுப்பி என்ன செய்கிறார்? அந்த இஸ்ரேல் மகள் மக்களை எகிப்திலிருந்து என்ன செய்கிறார்? மீட்டெடுக்கிறார். அந்த தடைகளை உடைத்து பார்வோனின் திமிரை அடக்கி வாதைகளை அனுப்பி அந்த அநேக லட்சத்திற்கு இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் எங்க என்ன செய்யறாங்க? அந்த எகிப்திலிருந்து வெளியேறி வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்கள் நிலைக்காலிலே தொளி தெளிக்கப்படுகிறது. அவர்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நீங்கள் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையில இருப்பீர்கள்.
அவர்கள் வீடை ஆண்டவர் என்ன செய்வார்? முழுவதுமாக பாதுகாத்துக் கொள்வார். நாம் வாழுகின்ற ஒவ்வொரு வீடுமே இரத்த கோட்டைக்குள்ளே அர்ப்பணிக்க வேண்டும். இயேசுவின் இரத்தத்தினால் வீடுகளை கட்ட வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். எந்த தீய சக்திகளும் அண்டாது, எந்த பொல்லாத ஆவியும் வீட்டுக்குள்ளே வராது, வஞ்சிக்கிற ஆவிகள், கெட்ட ஆவிகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வராது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம் பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்க கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்மை நம்மை வீட்டையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது. இந்த நேரத்திலே பார்க்கும் போது அவர்களின் தடைகளை உடைத்து அவர்கள் வெளியே வருகிறார்கள். ஒருவேளை நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? ஏக்கத்தோடு காத்து கொண்டு இருக்கிறீர்களா? ஒருவேளை ஜெபித்து நடக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர் கேட்குதா இல்லையா? உங்களுக்கு பலவாறு ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் ஆண்டவரை அன்பு செய்யும் போது உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் மிகப்பெரிய காரியத்தை செய்வார். நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும் தடைகளை ஆண்டவர் கண்டிப்பாக உடைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இந்த நேரத்திலே ஜெபித்து கொண்டு இருக்கிற யாரோ ஒரு சகோதரி தடையை சந்தித்தாலும் கூட அந்த தடைகளை ஆண்டவர் நீக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் என்ன செய்கிறார்? நமக்கு முன்பாக சென்று எல்லா தடைகளையும் என்ன செய்கிறார்? நீக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். இவர்கள் தடைகள் நீக்கி ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தாலும் அவர்கள் முணுமுணுக்க தான் செய்யறாங்க. அவங்க ஆண்டவர் மீது குறை சொல்றாங்க, புலம்புறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க செங்கடல் அருகே நின்று கொண்டு இருக்கும் போது, நாங்கள் எகிப்திலே இருந்திருக்கலாம், இங்கே ஏன் அழைத்து வந்தீர்கள்? ஒருவேளை அங்க சாகம் இடவில்லை என்றால் இங்கு அழைத்து வந்தீர். அவ்வளவு மோசேயை அந்த மக்கள் காயப்படுத்துகிறார்கள். பாருங்க, எவ்வளவு அற்புதங்கள் செய்த ஆண்டவரை மறந்துவிட்டு ஆண்டவரே குறை சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அப்படிதான். ஆண்டவர் கொடுத்தா நல்லவர், ஆண்டவர் ஆசீர்வதிக்கவில்லைன்னா கெட்டவர். ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்தா நாலு அஞ்சு ஆகமங்கள் தான் இருந்தது. ஆனா இன்றைக்கு பார்க்கிறோம், ஆண்டவர் எழுபத்தி மூணு புத்தகங்கள் அடங்கிய ஒரு வேத புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை எந்த அளவுக்கு நம்ம வாசிக்கிறோம்? வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் என் வார்த்தை அழியாது, புள்ளி மாறாது. மண்ணுலகில் ஏழு முறை புடமிடப்பட்ட வார்த்தைகள் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தை இன்னைக்கு யார் படிக்கிறா? தடைகள் தடைகள் என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு ஒரு சகோதரியை நான் பார்த்தேன். பிரதர் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சரி அம்மா, உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். பல பிரச்சனைகள் என்கிட்ட சொன்னாங்க. சரி, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கவில்லையே என்று கேட்டேன். ஆமா பிரதர், நான் பைபிளை படிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவரை விட்டு பிரிந்து போன பிறகு எப்படி உங்களுக்கு தடைகள் உடைக்கப்படும்? இன்றைக்கு அப்படிதான் மக்கள்லாம் நினைக்கிறாங்க. நான் ஆண்டவரை தேட மாட்டேன், பைபிள் படிக்க மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், ஆலயத்துக்கு போக மாட்டேன், பிரேயர் மீட்டிங் போக மாட்டேன், ஒரு தியானம் எடுக்க மாட்டேன், ஆனா என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நடக்கலைன்னா நம்ம தேட மாட்டோம். இன்றுதான் இப்படிதான் குருட்டு விசுவாசம் நம்ம மத்தியிலே உலாவிக் கொண்டு இருக்கிறது. நாம் அவரை அன்பு செய்து, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க விரும்பி கேட்பதெல்லாம் கிடைக்கும். எப்படி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில தடைகள் மாற வேண்டுமா? போராட்டம் மாற வேண்டுமா? தொல்லைகள் நீங்க வேண்டுமா? நீங்கள் எப்படி அவரோடு இருக்கிறீர்கள்? முழு மனசை ஏற்றுக்கொள்கிறார். அன்று எகிப்தில இருந்து வந்த மக்கள் அறகுறையாதான் இருந்தாங்க, புலம்பினாங்க, தீர்ப்பிட்டாங்க, அவங்களுக்குள்ள யுத்தம் நடந்தது, எதிர்த்து பேசினவங்களும் அழிஞ்சு போயிட்டாங்க. நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒருவேளை நம்ம நினைச்சு செஞ்ச பாவங்களும் கடவுள் எண்ணி பார்த்தாருன்னா இந்த பூமியிலே வாழ முடியாது. நம் ஆண்டவர் என்ன செய்கிறார்? மன்னிக்க கூடிய தேவனாக இருக்கிறார். மார்க் பதினஞ்சு பதினாறுல பார்க்கிறோம், சீடர்களுக்கு ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கிறார். சிலுவையிலே சுமந்து சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றுகிறார். யாக்கோபுக்கு எதிராக எந்த மந்திரம் எப்படி மந்திர கட்டுகளை எல்லா தடைகளையும் நாம் ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலையும் என்ன செய்து அந்த வேதத்திலே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த வார்த்தையை தியானிக்காத இல்லை என்றால் தான் இன்னைக்கு இருட்டுக்குள்ள கிடக்கிறோம், சண்டையோட கிடக்கிறோம், பிரச்சனையோட கிடக்கிறோம். நீங்கள் முதலாவது ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடுங்கள், உங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்படும். இதுதான் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதிகமாக தேடுறது என் ஆண்டவர் தான். எனக்கு குடும்பம், என் ஆண்டவர், இவ்வளவுதான் எனக்கு. நான் உலக ஆசைகள் எனக்கு அதிகம் கிடையாது. நிலம் வாங்கணும், பெரிய சொத்து சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், நகை வாங்கணும், நான் பேரு வாங்கணும், பட்டம் வாங்கணும், பதவி, எனக்கு ஒன்றும் தேவையில்லை. எனக்கு இயேசு கிறிஸ்து இருந்தா போதும், என் வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். இந்த ஆழமான நம்பிக்கை தான் என் வாழ்க்கையிலே அதிகமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலையும் அப்படிதான். நீங்கள் செய்ய போவது என்ன? ஆழமான நம்பிக்கை. இயேசுவை இறுக பற்றி கொள்ளுங்கள். பவுல் சொல்லுகிறார், நீ ஒப்பற்ற செல்வம் அவர்தான், மத்ததெல்லாம் என்ன செய்து குப்பைதான் அப்படின்னு வந்து அப்படி சொல்றாரு. அவர் நற்செய்தி அறிவிக்கப்பட்டாக்கா அவ்வளவு துன்பங்களை சந்திச்சார். ஆனா பயப்படவே இல்லைங்க.
எப்படிப்பட்ட ஒரு ஒரு நம்பிக்கை நாம் இறைவன் மீது வைத்திருக்கிறோம். அவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை அன்பு செய்கிறார். நமக்காக தானே சிலுவையில உயிரை விட்டிருக்கிறார். அப்படி என்றால் எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நீக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பிரச்சனையை வாழ்க்கையில சந்தித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? எப்படி நீக்குவது பிரதர்? என் வாழ்க்கையில நான் மீண்டு வருவேனா? நான் ஏதோ நினைத்து ஆரம்பித்தேன், ஆனா ஒன்றுக்கு இல்லாமல் போயிட்டது. தெரியாம அவங்ககிட்ட பேசிட்டேன், அவங்க என் வாழ்க்கைய ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. என் வாழ்க்கையில வாழ வழி இல்லையா? நான் எதிர்நீச்சல் அடிப்பதற்கு வாய்ப்பு இல்லையா என்று நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் எல்லா தடைகளையும் உடைத்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அந்த வாக்குத்தத்தை என்ன செய்தார்? கொடுக்கிறார். அவர்கள் நாற்பது வருடங்கள் பாலைவனத்தில் நடந்து வருகிறார்கள். அங்கே அவர்களுக்கு முன்பால் ஒரு யோர்தான் நதி நிற்கிறது. யோசுவா மூணு பதினைஞ்சு பதினாறுல பார்க்கிறோம். யோர்தான் என்பது கரை புரண்டு ஓடும் நதி, மேலிருந்து கீழே ஓடும் நீர். யோர்தான் நதி வந்து பார்க்கும்போது அவர்கள் கடந்து செல்ல வேண்டும். ஆனால் எப்படி இதை கடந்து செல்வது? எவ்வளவோ தடைகளை அவர்கள் எகிப்திலிருந்து கானா தேசத்தை அடையும் வரை பல்வேறு தடைகளை சந்திக்கிறார்கள், பல்வேறு மேட்டு பகு மலைகளை சந்திக்கிறார்கள், பல்வேறு பள்ளத்தாக்குகளை சந்தித்த நாற்பது வருடங்கள்னா பாருங்க, வாழ்க்கையில எவ்வளவு ஆண்டுகள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடையை தாண்டுகிறார்கள். யோர்தான் நதியில் பார்க்கும்போது அவர்கள் மிகப்பெரிய ஒரு நதி, இது எப்படி கடந்து செல்ல முடியும்? அவர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. யோசுவா மூணு பதிமூணுல ஆண்டவரோட உடன்படிக்கை பேழையை தூக்கி செல்லும் குருக்களின் காலடி பட்டவுடனே யோர்தான் நதி என்ன செய்யும்? பிரிந்து அவர்களுக்கு வழிவிடுகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நதியாக இருக்கிறது. ரொம்பயும் வாழ்க்கையில நான் உடைஞ்சு கிடந்திருக்கிறேன், என்னை மீட்ட வழியே இல்லையா நான் புலம்பி இருக்கிறேன். என் வாழ்க்கையில இந்த சின்ன வயசுல எனக்கு இவ்வளவு தடைகளா, நான் புலம்பி இருக்கிறேன். இனி வாழ்வேனா மீண்டு வருவேனா எனக்குள்ளே பல நாட்கள் சந்தேகம் இருந்தது. ஆனால் ஒரு நாள் நான் ஆழமாக விசுவாசித்தேன். நான் எவ்வளவோ தடைகளை தாண்டி இருக்கிறேன், அதற்கு நான் காரணம் அல்ல, என்னோடு இருந்த ஆண்டவர் தான் எல்லா தடைகளையும் எனக்கு நீக்கி என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இதோ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகளை நீங்கள் சந்தித்தாலும் நீங்கள் ஆழமாக அவருடைய விசுவாசிக்கும் போது, அவர் மேல் நீங்கள் அன்பு வைக்கும் போது, நீங்கள் உங்கள் முன்னால் கடந்து செல்கிற தடைகள் எல்லாம் உடைத்து உங்களுக்காக ஒரு வழியை ஆயத்தம் செய்வார். உங்களுக்காக ஒரு பாதையை உருவாக்குவார். உங்களுக்காக ஒரு ஏதேன் தோட்டத்தை உருவாக்குவார். உங்களுக்காக வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனா இருக்கிறார். நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கு நன்றி செலுத்துங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இடைவிடாமல் செபம் பண்ணுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே கிரியைகளை செய்வார். ஒருவேளை தாமதமாகுது என்றால் மறுபடி இரட்டிப்பான நன்மையை உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்திலே செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். நிறைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன். நான் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே. ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவர்கிட்ட தான் ஜெபிப்பேன், அவர்கிட்ட தான் ஒப்பு கொடுப்பேன். நான் எதிர் யார்கிட்டையும் போய் சண்டைக்கு போக மாட்டேன். ஆண்டவரை நீங்க பாத்துக்கோங்க. அவர் பொறுப்புல விட்டுட்டு நான் அவர் பணியை தான் செய்கிறேன். இன்றைக்கு அவருடைய பணிகளை செய்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அவர் என்னுடைய காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுவார், என்னுடைய தேவைகளை பொறுப்படுத்திக் கொள்ளுவார். எனக்கு எவ்வித தடைகள் வந்தாலும் ஆண்டவர் அந்த தடைகளை உடைத்து என்ன செய்யக்கூடிய, ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே பல தடைகளிலே விழுந்திருப்பீர்கள், பல தடைகளை தாண்டி இருப்பீர்கள். ஆனால் கிறிஸ்தவம் என்றாலே என்ன? தடைகள் தான், பிரச்சனைகள் தான். கிறிஸ்தவம் என்றாலே சிலுவையை தூக்கி சுமப்பதுதான் வாழ்க்கை. எந்த அளவுக்கு உடைக்கப்படுகிறோம். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன், நான் வெறும் பாத்திரம் ஆண்டவரே, நான் வெறுமையான பாத்திரம் ஆண்டவரே, நான் என்ன உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்க என்ன வளைச்சு பாருங்க, என்ன உருவாக்கி பாருங்க, உங்க கையில கொடுக்குறேன். நீங்க எந்த அளவுக்கு என்ன உருவாக்குறீங்க, நான் அதை எல்லா துன்பங்களையும் நான் ஏத்துக்கிறேன் ஆண்டவரே. நீர் விரும்புற காரியம் வாழ்க்கையில் நடக்கட்டும், நீர் நினைக்கிற காரியம் வாழ்க்கையில் நடக்கட்டும். என் சித்தம் அல்ல என் வாழ்க்கை, உமது சித்தம் ஆண்டவரே. நீர் போதும் ஆண்டவரே என் வாழ்க்கையிலே. உமக்காக எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன், உமக்காக ஓடி ஓடி உழைக்க தயாராக இருக்கிறேன், உமக்காக வார்த்தையை நான் அறிவிக்க தயாராக இருக்கிறேன், உமக்காக ஊழியம் செய்ய தயாராக இருக்கிறேன். எல்லாவற்றையும் விட உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் தடைகளை நீக்குபவர் நீர்தான் என்று அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அதனால்தான் இந்த மனிதர்கள் எனக்கு எதிராக தடைகளை கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த தடையை கொடுத்து இவனை அமைக்கிடலாம், இவனை உடைச்சிடலாம், இவன் பேரை கெடுத்துடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா என் கூட இருக்கிற ஒரு பெரிய இந்த உலகத்துல இருப்பவனை காட்டிலும் நமக்குள்ள ஆண்டவர் மிகப்பெரிய தேவனாக இருக்கிறார். யார் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? யார் எனக்கு எதிராக தடைகளை கொண்டு வர முடியும்? இங்க பார்க்கிறோம், எகிப்திலிருந்து அந்த கானா தேசத்துக்கு போகும்போது பல்வேறு தடைகளை தாண்டுகிறார்கள். ஆனால் எல்லா தடைகளுக்கும் ஆண்டவர் வழி கொடுக்கிறார், அதுக்குரிய அமைப்பை கொடுக்கிறார். எங்கள் யோர்தான் நதி என்பது கரை புரண்டு ஓடும் நதி, இதை எப்படி கடந்து செல்வோம் என்று நினைத்ததில்லை. ஆண்டவர் குருக்களை உருவாக்கி இருக்கிறார். அவர்கள் காலடிப்பட்டவன் யோர்தான் நதி பின்னிட்டு திரும்புகிறது. அவர்கள் உலர்ந்த தரையிலே நடந்து சென்றார். ஒருவேளை நீங்கள் தடைகளை சலந்து அதை தந்தித்து விழுந்து கிடக்கிறீர்களா? தூக்கிவிட எனக்கு யாருமே இல்லையே, சொந்த பந்தங்கள் வரவில்லையே, நான் தனிமையாக இருக்கிறேனே, எனக்கு யார் வருவார் என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாயா? இனி என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காது என்று நினைக்கிறீர்களா? இனி என் வாழ்க்கையில் ஒரு புத்துயிர் வராதா, புது வாழ்க்கை கிடைக்காதா என்று நினைத்து கொண்டு இருக்கிறாயா? இதோ உங்கள் மத்தியிலே ஆண்டவர் உலாவிக் கொண்டு இருக்கிறார். அவர் வார்த்தையின் மூலமாக பேசுகிறார். எல்லா தடைகளை நீக்கி நான் உன்னை ஆபிரகாமை போல உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை என்ன செய்கிறார் ஆண்டவர் கொடுக்கிறார். நமக்காக குருக்களை உருவாக்கி இருக்கிறார். குருக்களுக்கு வேற வருமானம் இல்லை. அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தன்னை இழந்து ஆண்டவர் பணியை செய்கிறார்கள். அவர்களுக்கு மதிக்கும் போது, அவர்களை அன்பு செய்யும் போது இன்னும் அவர்கள் வழியாய் நிறைய ஆசீர்வாதங்களை என்ன செய்ய முடியும், நம்ம வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்துல பார்க்கிறோம், யோசபாத்துக்கு எதிராக பெரும் கூட்டமே வருது. அவருக்கு என்ன செய்யனே தெரியல. யோசபாத்து என்ன செய்யறாருன்னா, அந்த அவர்கள் கிட்ட கொஞ்சம் படைவீரர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு முன்னால் பாடகர் குழுவை அனுப்புகிறார். பாடகர் குழுவை அனுப்புகிறார். பாருங்க எப்படிப்பட்ட அவர்கள் பாடகர் குழுவை அனுப்பும் போது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு யூனிஃபார்ம் போட்டு பாடகர் குழு அவங்க பாட பாட எதிரிகள் அவருக்குள்ளே சண்டை போட்டு கலைந்து போகிறார்கள். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அந்த யோசபாத்து வாழ்க்கையிலே இருக்கிறது. திருத்தூதர் பணிகள் பன்னெண்டு அஞ்சிலே பார்க்கிறோம். பேதுருவை சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட போது திருச்சபையில் உள்ள மக்கள் அவருக்காக ஜெபித்தாங்க. ஜெபிச்ச உடனே என்ன நடச்சு பார்த்தோன்னா, அந்த சிறைச்சாலையிலிருந்து பேதுரு வெளியே வருகிறார். பாருங்க, அந்த ஆண்டவரின் தூதரே சிறைச்சாலைக்கு சென்று அந்த பேதுருவை வெளியே அழைத்து வருகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் மற்றவர்களுக்காக எப்படி ஜெபிக்கிறீர்கள்? நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறோமா? நான் என்னுடைய ஜெபத்தை தொடங்கும் போதே நான் மற்றவங்களுக்கு தேசத்தில் ஆரம்பிப்பேன், திருச்சபைக்கு ஆரம்பிப்பேன், நோயாளிகளுக்காக ஜெபிப்பேன், சாத்தான் பிடியில் மக்களுக்காக ஜெபிப்பேன், எல்லாவற்றையும் ஜெபித்து விட்டு என் குடும்பத்துக்கு உமக்கு சித்தம்னால் கொடுங்கள் ஆண்டவரே, அது போதும் எனக்கு. நான் யோபு மாதிரிதான், எதை கொண்டு வந்தா எதை கொண்டு போறது ஒண்ணும் கிடையாது. இந்த மனுஷங்க தான் அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு கிடக்குறாங்க, எதையுமே கொண்டு போறது கிடையாது. நான் மற்றவங்களுக்காக ஜெபிப்பேன், நான் ஆண்டவருடைய பணியை செய்வேன், அவர் என்னை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவன், அவர் அவருடைய சித்தம் தான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. இங்கே பார்க்கும்போது அவர்கள் திருத்துதர் பணிகள்ல பேதுரு பார்க்கிறோம், பன்னெண்டாம் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை வெளியிலே வர வைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஒருவேளை போதை பழக்கத்தில் அடிமைப்பட்டு கிடைக்கிறாயா? என்னால வர முடியலையே, என் குடும்பம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது, என் வருமானம் எல்லாம் கரைந்து கொண்டு இருக்கிறது, குடும்பத்தில் எல்லா பொருட்களையும் வச்சு வச்சு என் கணவர் குடிக்கிறாரே, இந்த தடைகளை எப்படி நான் மாத்துவேன், என் பிள்ளைகளை நான் எப்படி வளர்ப்பேன், படிக்க வைப்பேன்? எத்தனையோ சகோதரிகள் இன்னைக்கு புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. பார்க்கிற ரோட்டு ஓரங்களை நடந்து போகும்போது அந்த டாஸ்மாக்ல குடிக்கிறதுக்கு ஜனங்கள் முண்டி அடித்துட்டு போறாங்க. ஆண்டவரே, இந்த தேசத்தை தொடுங்கப்பா. தசல்லப்பா ரசிரல்லப்பா ரச. பாருங்க, இன்னைக்கு இந்த குடும்பத்துல பெரிய சவால்னா இந்த குடியாரங்களை மனம் திருப்புவதுதான். ஆனா இங்க நம்ம எப்படி இதெல்லாம் நீ கடந்து வர போகிறோம்? இன்னைக்கு வாலிப பசங்க சொல்றாங்க, இதெல்லாம் ஜகஜம்தான், சொல்ல முடியல, அவங்ககிட்ட நல்ல கருத்தை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. சாத்தான் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, தடைகளை தாண்ட முடியல. எத்தனையோ பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க, என் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லையே, என் குடும்பத்துல மாற்றம் இல்லையே, எத்தனையோ பழக்கங்கள் என் குடும்பம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, நானும் ஜெபித்து பார்க்கிறேன், எப்படி தடைகளை தாண்டுவது என்று பார்க்கும்போது, இதை கேட்கும் போது மிகவும் மன உடைந்து நிற்கிறேன். ஒவ்வொரு வீடும் ஜெப வீடாக மாற வேண்டும். ஒவ்வொரு வீடும் நற்செய்தி அறிவிக்கிற இடமாக மாற வேண்டும். ஒவ்வொரு வீடும் பரலோகமே இறங்கி வருகிற இடமாக மாற வேண்டும். உங்கள் வீட்டை சுற்றி அக்னி கோட்டைகளை ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசுவின் இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்கள், உங்கள் குடும்பத்தை யார் தொட முடியும்? இன்றைக்கு நிறைய வீட்டு வாசல்ல பாவம் படுத்து கிடக்கு. அதனாலதான் வீட்டுக்குள்ள சண்டை, பிரச்சனை. ஒரு வருஷத்துல விவாகரத்து, ரெண்டு வருஷத்துல டைவர்ஸ் பாக்குறோம். நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, எல்லாம் இன்னைக்கு தடைகள். சாத்தான் தன்னுடைய காரியத்தை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு விழுந்து போறாங்க. டிவி பார்க்க நேரம் இருக்கு, செல்போன் பார்க்க நேரம் இருக்கு, வெட்டியா பேச நேரம் இருக்கு, ஆலயத்துல ஜெபிக்க வரேன்னா வரமாட்டாங்க. கடைசி ஐயோ ஐயோன்னு புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்பனா நான் முதலாவது ஆண்டவரை தேடும் போதுதான் நம்ம வாழ்க்கையில எல்லா தடைகளும் என்ன செய்யும், நீக்கப்படும். ஒருவேளை தடைகள் உங்களை நெருக்க முடியாது.